பாருங்க சார் அநியாயத்தை, என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க.
சார், அது விபச்சார விடுதிதான் உங்களுக்கு பக்காவா தெரியுமா?
தோ நீங்களே பாருங்க.
இது எத்தனை நாளா நடந்துட்டு இருக்கு
எத்தனை நாளாவா? 3 வருஷத்துக்கு மேலாகுது.
சார்? நீங்க முன்னாடியே ரிப்போர்ட் பண்றலாம் இல்ல?
பண்ணமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. இன்னும் சொன்னா உங்க ஸ்டேஷன் ஆளுங்களே அங்க வந்து போய்கிட்டு இருக்காங்க.
வாட்?
நீங்க புதுசா வந்திருக்கிறதா கேள்விப்பட்டேன். நீங்களாச்சும் ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுத்தா தான்.
என்ன பாத்துக்கிட்டே இருக்க? கபகபான்னு இருக்க. பகல் ஆச்சுன்னா உனக்கு ஒரு சுறுசுறுப்பே கிடையாது. யாரம்மா நீ? ஏன் அழுவுற? என்ன ஆச்சு? ஏன் அழுவுற?
అన్నయ్య,
ஐயா, என்னம்மா அது?
దేవుడా, நீங்க தான் என்ன காப்பாத்தணும்.
இந்த பாருமா, காலங்காத்தால் திடுதிப்புன்னு வந்து காப்பாத்துனா எப்படி? நீ யாரு, எங்க இருந்து வர்ற, உன்னை யாரு அனுப்பிச்சு வச்சது?
ఎట్లా చెప్పేది అన్నయ్య?
எப்படியாவது செப்பு. உள்ளவா, உட்காந்து பேசுவோம்.
கைய புடிச்சு கூட்டிக்கிட்டு போ.
ஆஹா, தைரியமாவா, நம்ம வீடுதான். தண்ணி சாப்பிடுறியா?
దేవుడా, ఆ పழக்கம் నాకు లేదు.
அடி செருப்பால. நான் என்ன பிராந்தி விஸ்கியா கேட்டேன்? குழா தண்ணி குடிக்கிறியான்னு கேட்டேன்.
ఇక్కడ కొళాయిలెல்லாம் తண்ணி వస్తుందా?
தங்கி பாரு. ரீட்டா, பாப்பாவுக்கு ஒரு லோட்டா ஐஸ் வாட்டர் கொண்டா. ஏய், இப்ப சொல்லு, நீ யாரு, எங்க இருந்து வர்ற?
నేను ఆంధ్ర నుంచి వచ్చాను. అక్కడ ఒక ఆలిన పాத்து నువ్వు శ్రీదేవి ఎలాగా ఉన్నారని చెప్పి ఇక్కడ కూర్చుంటాం.
ஸ்ரீதேவி மாதிரி இருக்கிற நான் சொன்னா மூதேவி.
అవును,
ஸ்ரீதேவி எல்லாம் உன் முன்னால நிக்க முடியுமா?
నిజమండి.
ஆமாண்டி. உன் கண் என்ன, உன் மூக்கு என்ன, உன் வாய் என்ன, அது என்ன, இது என்ன, யாருக்கு இருக்கு இந்த பியூட்டி? இல்ல நான் கேக்குறேன். ஏன்?
వలీదు.
சரி, மேல விஷயத்த சொல்லு.
அந்த ஆளை நீங்க கூட்டியாந்து ஒரு 2 நாள் ஹோட்டல்ல வச்சு வச்சு
வச்சு நினைச்சேன். சென்ட்ரல் ஸ்டேஷன்ல இருந்து நேரா இங்க வந்திருக்க வேண்டியதுதானே.
నువ్వు అడ్రస్ నాకు తెలియదే.
இந்த வீட்டுக்கெல்லாம் விசிட்டிங் கார்டு அடிக்க முடியும். டாக்ஸில ஏறி உட்கார்ந்து போனா நேரா இங்க கொண்டாந்து விட்டுறான். ஆமா, அப்புறம் என்ன ஆச்சு?
அந்த ஆளு என்ன மோசம் பண்ணிட்டு ஓடி போயிட்டான். ஹோட்டல் மேனேஜர் உங்களை பார்த்தா நீங்க உதவிங்கன்னு చెప్పారు. అన్నయ్య உன்னை பார்த்தா நல்ல மனுஷன் மாதிரி ఉన్నారు. నువ్వు కూడా என்ன மோசம் பண்ணாத அన్నయ్య.
ஐயோ ஐயோ, அப்படி எல்லாம் ஒண்ணும் நடக்காது. இங்க காலடி வச்சுட்டேல்ல, கவலையை விடு. ஆனா ஒண்ணு, இந்த அண்ணையா கண்ணையா எல்லாம் கூப்பிடக்கூடாது.
பின்ன
மச்சான்னு கூப்பிடு, இல்ல அத்தான்னு கூப்பிடு, இல்ல உன் பாஷையில மாமோயின்னு கூப்பிடு.
மாமோய்
எப்படி எப்படி இன்னொரு தடவை வெக்கப்படுறியா?
అవునవును.
இந்த வீட்டுல பொம்பளைங்க வெக்கப்படுறத நான் பார்த்ததே இல்ல. நீயும் கடைசியா ஒரு தடவை வெக்கப்பட்டுரு. பையா.
ஐயா
ఇదెవరి నీ కొడుకా?
தேள் கொடுக்கு.
ఓ
இங்க வேலை செய்யற குறவாடு.
ఆయ్,
ஏய், பாப்பாவை மேல கூட்டிட்டு போய் ஸ்பெஷல் ரூமை செட்டப் பண்ணு. இத பாருமா, நீ மேல போய் நல்லா குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துக்க. நான் சாயந்தரம் வந்து பாப்பேன்.
నీ వద్దు, பையன் நல்லா இருக்கிறான்.
ஏய், உடனே கீழே வந்துடணும். இல்ல இது என்ன?
சீட்டு.
பாத்து போமா.
வணக்கம்.
அப்பா
நல்லா தான் இருக்கா.
வயிறு கொஞ்சம் உப்புன மாதிரி இல்ல? முழுகாம இருக்கியா?
சும்மா டபாய்க்காத. எத்தனாவது மாசம்?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
பின்ன வயிறு எப்படி இருக்கு?
தண்ணி கேசா இருக்கும்.
ஏய், என்னங்க நீங்க இன்னைக்கு தான் வந்திருக்கிற, அவகிட்ட போய் கலாட்டா பண்ணிட்டு போங்க போங்க, போய் வேலையை பாருங்க.
எல்லாம் சரியா தானே இருக்கு.
பயந்துட்டியா? இங்க இருக்கிற வரைக்கும் நீ எவ்வளவுக்குமே பயப்பட வேண்டாம், நான் இருக்கிறேன்.
அதான் பயம்.
உன்னை பூ போல பாத்துக்கிறேன்.
சுத்தமா எடுத்துட்டேனே. அக்கா, இங்க ஏகப்பட்ட பொண்ணுங்க இருக்காங்க போல இருக்கே.
என்ன எல்லாம் கூட்டி ஒரு 20 பேர் இருக்கோம்.
ஓ, 20 பேரா?
நீ பயப்படாத, அதான் நான் இருக்கேன்னு சொன்னேன்ல. இரு, குளிச்சுட்டு வரேன்.
ம்.
ஓடுகிற தண்ணியிலே உரசி விட்டேன் சந்தனத்தை, சேர்ந்துச்சோ சேரலையோ செவத்த மச்சான் கைகளிலே. ஏண்டி இவள?
என்னையா?
உன்னதான்.
என்னடா?
இங்க கொஞ்சம் வாயேன்.
எதுக்கு?
வேற எதுக்கு? முதுகு தேய்ச்சி விடத்தான்.
சுத்த எருமாட்டு ஜென்மம். ஏக்கா எனக்கு வெக்கமா இருக்குது.
அடி செருப்பால வானா வருவியா? ரொம்ப தான் பிகு பண்ணிக்கிட்டு வாடிங்க.
சரியான பஜாரி போல் இருக்கு. ஏக்கா
வாடிங்களே.
ஏட்டையா, உங்களுக்கு ஆயுசு 100. இப்பதான் ஸ்டேஷனுக்கு ஆள் அனுப்பலாம் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், நீங்களே வந்துட்டீங்க.
அனுப்ப வேண்டியதானையா? ஏதாவது தொந்தரவு இருந்தா சட்டப்படி நடவடிக்கை எடுத்துட்டு போறேன்.
நீங்க இருக்கும்போது என்ன தொந்தரவு எனக்கு வரும்? தொந்தரவே நீங்க தான்.
தமாஷா நாளியோ.
அது இல்ல, ஒரு புது முகம், நல்ல முகவெட்டு, கின்னுன்னு இருக்கும்.
ஏதாவது சினிமா படம் எடுக்க போறியா?
சினிமாவா? படம் எடுத்து எவன் பேய அலையிறது? நம்ம லைன்லங்க ஃப்ரெஷ்ஷா வந்து இறங்கிருக்கு.
ஏயா இத முன்னாடியே சொல்லி தொலைக்க கூடாது?
இப்ப நான் என்ன பின்னாலேயா சொல்லிக்கிட்டு இருக்கேன்? பையா.
பையனா?
ஆனாலும் ரொம்ப டபாஷு. உங்களை மேல கூட்டிட்டு போறதுக்காக பையனை கூப்பிட்டேன்.
இதுக்கு எதுக்குயா பையன்? எனக்கு தான் இங்க கீழே மேல எல்லா இளவும் தெரியுமே. ஏய் சிவகாமி, இப்ப நீ இந்த வீட்லயா?
எந்த வீடா இருந்தா என்ன சார், பொழப்பு நடந்தா சரிதான்.
கரெக்ட் கரெக்ட், இரு வந்துடுறேன். மன்மதலீலையை வென்றா.
என்ன ஏட்டையா? பாவம் புதுசு, ரொம்ப மிரட்டிடாதீங்க, பயந்துர போகுது.
அட நீ ஒண்ணு, என் சர்வீஸ் தெரியாம பேசுறிய புள்ள, நான் பாத்துக்கிறேன். லா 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 லா. என்ன மூன்றாம் பிறையில ஸ்ரீதேவி நிக்கிற மாதிரி ஒதுங்கியே நிக்கிற?
நீ பெரிய கமலதாசன் சொன்ன உன்ன பக்கத்துல வந்து குந்தோ நார்மைரா.
நீ நிறைய சினிமா பாப்பியா?
மூன்றாம் பிறை 3 தரம் பார்த்தேன்.
உனக்கு என்ன 3 பேர் கூட்டு போயிருப்பான். அது சரி, நீ தள தளன்னு மாம்பழம் மாதிரி இருக்கியே, உனக்கு எந்த ஊரு?
பங்கனப்பள்ளி.
அதான பார்த்தேன். பேரு?
மல்கோவா.
மல்கோவா? எல்லாம் மாம்பழம் மயமாவே இருக்க.
அது எங்க நைனா எங்க அம்மாவை சந்திச்சதே மாந்தோப்புல, நான் பிறந்தது தென்னந்தோப்புல.
பார்த்தாலே தெரியுது.
வளர்த்திய.
சரி, சும்மா என்ன பத்தியே கேட்டுனுக்கிறியே, உன் பேர் என்னையா?
என் பேரை சொன்னா உன்னால ஞாபகம் வச்சுக்க முடியாது.
நீ சொல்லியா, நான் வச்சுக்கிறேன்.
நீ வச்சுக்கிறியா? அழகிய சிவ சிதம்பர திருக்குற்றால தென்காசி பெருமா.
அப்பா,
என்ன இதுக்கு அப்பா?
பெத்த பேரு பரம்பரை. சரி, இமாம் பெரிய பேரை வச்சுக்கின்னு நீ என்னையா வேலை பாக்குற?
இதான் ஏட்டு.
கேட்டா?
கேட்டா போலீஸ் ஏட்டுன்ற.
ஐயோ ஐயோ, போலீஸ்ல இருந்து நான் இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் வரேன்.
இந்த மாதிரி இடத்துல தானே எங்களுக்கு வேலையே.
அது என்னையா வேலை?
எவ்வளவோ வேலை, அதெல்லாம் சொல்ல முடியுமா?
ரகசிய போலீஸ். ஆமா, உன் மேல அதிகாரிங்க உன்னை திட்ட மாட்டாங்க?
அவங்களுக்கு இதே தானே வேலை. அட நீ ஒண்ணு, மேலதிகாரியாவது கீழ் அதிகாரியாவது. இப்ப வர்ற பசங்க எல்லாம் சின்ன பசங்க, ஒரு இளவும் தெரியல. நாங்க கேச புடிச்சா அவனுங்க பேரை தட்டிட்டு போடுறானுங்க. அவனுங்க தொல்லை தாங்காம தானே அப்ப அப்ப நான் இப்படி வந்துடுறது.
பெருமாளு, உனக்கு ஆனாலும் தைரியம் ஜாஸ்தியா. ஐயா,
அப்பா, இது என்ன இந்த ஆட்டம் ஆட்டுற? இது எங்க போலீஸ் ஆட்டாச்சே, உனக்கு எப்படி வருது?
அது எங்க பரம்பரை, எல்லாம் ஆட்டோமேட்டிக்.
பயங்கரமான பரம்பரை. உட்காரு.
உக்காந்து தானே இருக்கிறேன்.
அட இங்க உட்காருன்னா பின்ன என்ன, நீ உட்கார்றதுக்காக ஒரு கிரவுண்டா வாங்க முடியும்?
இங்கயா?
ஒரு பிரியன் தானே, உட்காரு சீக்கிரம்.
ஏன் சங்கு பிடிக்கிற? இந்த வெயிட்டியே தாங்க முடியல, நீ எல்லாம் ஒரு ஆம்பளை.
ஏண்டி
என்னடா
என்ன டாவா?
ஒரு பிரியந்தான்.
நீ பேசிட்டே இருப்பிய மல்கோ. நீ மஞ்ச கிஞ்ச தேய்ச்சி குளிக்கிறது இல்லையா?
மஞ்சள் என்னையா, நான் அதிகமா குளிக்கிறதே இல்ல.
டிரைவாஷா? திரும்ப பின்னால.
உனக்கு எந்த ஊரியா?
இப்ப போய் எந்த ஊரு ஏ ஊருன்னு. அடேங்கப்பா, எவ்வளவு கொக்கி, இதுக்கே நேரம் சரியா இருக்கும் போல் இருக்க. அப்பா, உன் தொழிலுக்கு இவ்வளவு கொக்கி எதுக்கு?
இங்க வந்திருக்கிறது நான் தான் அந்த ரவிசங்கருக்கு தெரிஞ்சது. அப்புறம் வேலைக்கே ஒல வச்சிருவேன், ஜாகிரதை. ஏயா நம்ம டிபார்ட்மெண்டோட பேரை கெடுக்கிறதுக்கு என்ன வரீங்களா? ஊருக்கு நடுவுல ஒரு விபச்சார விடுதி, அதுல முக்கியமான கஸ்டமர் ஒரு போலீஸ்காரர். வெக்கமான உனக்கு ராஸ்கல்.
என்ன அதுக்குள்ள புறப்பட்டுட்டீங்க?
ஐயோ,
எப்படி
டக்கு என் சர்வீஸ்ல இந்த மாதிரி கட்டையை நான் பார்த்ததே இல்ல.
வைரம் பாஞ்ச கட்டேன்னு நான் சொல்லல. இன்னும் ரொம்ப டயர்ட் ஆயிட்டீங்க போலுக்கு, குரலே மாறி போச்சு.
அதெல்லாம் ஏயா கின்ற?
ஆமா, இது எப்படி கணக்கிலேயே வச்சுக்கிட்டோமா?
எதுல வேணாலும் வை, சீக்கிரமா உன் கணக்கு தீர்ந்துடும். புடிச்சு விட ஐயா மூதேவி, தள்ளுதில்ல பார்த்து.
அப்பா
அண்ணே,
என்னடா
புதுசா வந்திருக்கிற சப் இன்ஸ்பெக்டர்
இங்க எதுக்கு வர்றான்?
இங்க வேற எதுக்கு வருவானுங்க?
அது சரி, நீ போய் ரெடி பண்ணு போ. வணக்கம் வணக்கம் வணக்கம். நானே வந்து உங்களை கண்டுக்கலாம் இருந்தேன், அதுக்குள்ள நீங்களே வந்துட்டீங்க. வாங்க வாங்க உட்காருங்க.
நான் உட்காரத்துக்கு வரல.
அவசரம்.
உன் பேர் என்ன?
வெளியே யார கேட்டாலும் சொல்லிருப்பாங்க ஐயா புதுசு, அதான் என்னையே கேட்டு விட்டீங்க. ராஜபாட் ரவிசங்கர் தான் இந்த வட்டாரத்திலேயே பிரசித்தம்.
சின்ன குழந்தைய கேட்டா கூட சிரிச்சுக்கிட்டே சொல்லும்.
ஓ, நீதானா அது?
நானே தான் அசல் ஒரிஜினல். போலிகளை கண்டு ஏமாறாதீர்கள்.
சொன்னாங்க.
எப்படி இந்த மூணையும் நம்மள மாதிரி பெரியவாளுக்குன்னே வச்சிருக்கேன், வெளியில விடுறது இல்ல. அதோ பின்னாடி நிக்கிதே, அதுக்கு இனிமே தான் அரங்கேற்றம்.
நீதான் நட்டு வாங்குமா?
குறும்பு குறும்பு.
ஆமா, ஆந்திரால இருந்து புதுசா ஒரு உருப்படி வந்திருக்குன்னு கேள்விப்பட்டனே.
ஓ, ஏட்டையா சிபாரிசா வந்தது திரத்திட்டேன்.
ஏன்?
கச்சடா. அதெல்லாம் ஐயாவுக்கு சருப்பிட்டு வராது, உடம்பு கட்டுடும்.
ஓஹோ. ஆமா, இங்க மொத்தமா எத்தனை உருப்படி வச்சிருக்க?
அது வந்து பர்மனண்டா ஒரு 15 உருப்படி இருக்குதுங்க. அதை தவிர டெம்பரவரியா ஒரு 5-6 இருக்குது. வெளியில டீலக்ஸ் ஸ்பெஷல் 2 ஓடிக்கிட்டு இருக்கு. அதுல பாருங்க, நான் தொழில ஒழுங்கா நேர்மையா செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இந்த தப்பு தண்டாவுக்கெல்லாம் போறது இல்ல. ஏட்டையா சொல்லி இருக்கணுமே.
சொன்னார். அப்போ இந்த பர்மனன்ட் 15 இங்கதான் இருக்க?
பின்ன இன்னைக்கு இருக்கிற விலைவாசியில இதுகளை நான் தானே கட்டி மேய்க்க வேண்டியிருக்கு. நம்பி வந்துட்டாளுவ வெளியே விட்டுற முடியுமா?
துட்டு வாங்குறல்ல?
என்ன துட்டு, பொல்லாத துட்டு. எத்தனை பேரை தன்னை கட்ட வேண்டியிருக்கு.
இந்த பாரு ராஜபாட்டு ரவிசங்கர், இந்த பொண்ணுங்களை எல்லாம் அரெஸ்ட் பண்ணி லாக்அப்ல தள்ள வேணாமேன்னு உனக்கு கொஞ்சம் டைம் தரேன். இன்னைக்கு சாயந்தரம் 5 மணிக்குள்ள பிசினஸ் க்ளோஸ் பண்ணி இந்த இடத்தை நீ காலி பண்ணல, அப்புறம் நான் சும்மா இருக்க மாட்டேன்.
ஐயாவுக்கு நான் யாருன்னு சரியா தெரியாது போல இருக்கு.
ஏய், இந்த கேள்வியை கேட்கறவனெல்லாம் ஒண்ணு அரசியல்வாதிக்கு வேண்டியவனா இருப்பா, இல்ல போலீஸ்காரனுக்கு வேண்டியவனா இருப்பா. நீ எந்த கொம்பனுக்கு வேண்டியவனா இருந்தாலும் அதை பத்தி எனக்கு கவலை இல்ல. சாயந்தரம் 5 மணி ஞாபகம் வச்சுக்க.
5 மணிக்குள்ள காலி பண்ணணுமா? பண்ணிடுறேன்டா.
தர்மராஜ், சும்மா சொல்லப்படாது, நம்ம அரசாங்கம் நமக்கெல்லாம் நன்மையத்தான் செஞ்சிருக்கு.
எதை சொல்ற?
இல்ல, முன்னையெல்லாம் நம்ம டிபார்ட்மெண்ட்ல ஆம்பளைகளா தானே வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தோம். இப்ப தானே ஒண்ணு ரெண்டு பசுமையா நடமாடுது. நம்ம துர்கா மாதிரி வேலைக்கு வேலையும் நடக்குது, பொழுதுக்கு பொழுதும் போகுது.
ஆமா, இன்னைக்கு எந்த ஹோட்டல்ல சாப்பாடு?
தினம் ஒரே ஹோட்டல்ல ஓசி கொடுப்பானா? அப்பப்ப ஹோட்டலை நான் மாத்திக்கிறது. நீர் ஏன் கேட்க மாட்டீரு? சின்ன வீடு பெரிய வீடுன்னு செட்டப் பண்ணிட்டீரு. அது போட்டும் தர்மராஜ், உங்ககிட்ட ரொம்ப நாளா ஒண்ணு கேட்கணும் கேட்கணும்னு. கிளி மாதிரி ஒரு பொண்டாட்டி இருந்தாலும் குரங்கு மாதிரி ஒரு வப்பாட்டி வேணும்ன்றானுங்களே, அது ஏன்?
கேப்பியே, உனக்கு தான் கிளியும் கிடையாது குரங்கும் கிடையாது, அப்புறம் என்ன கேள்வி?
ஒரு சந்தேகத்துக்கு கேட்டையா, நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன்.
கிளியை பிடிக்கிறதா குரங்கு பிடிக்கிறதா என்ன?
ஏதோ ஒன்ன புடிச்சிட போறேன் இந்த வருஷத்துக்குள்ள.
பார்த்து வச்சிருக்கியா?
அட இதுக்குன்னு அலையவா முடியும்? நம்ம டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே உன்னை புடிச்சு போட்ட வேண்டியதுதான்.
சார்.
அட உன்னை பத்தான் பேசிக்கிட்டு இருந்தா நீயே வந்துட்டியா? ஆயுசு 100.
என்ன சார்?
அவத்த கேளு, விவரமா சொல்லுவாரு.
யோ, என்னம்மா அது? எங்கம்மா அது இப்ப வந்து
வளர்றார் வளர்றார்.
ஊர்ல இருந்து ஆவக்கா வந்திருக்கு, வைக்கட்டுங்களா?
வைமா.
சார் உங்களுக்கு?
ஆசையா கேக்குற, வேண்டாம் நான் சொல்லுவேன். தா இதுல வை. அடே அப்பா, எவ்வளவு பெரிய ஊரு, இதுக்கு சோறு இல்லையா நம்ம கிட்ட? நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், அவக்கா குடுக்கறா, கோங்கரா குடுக்கறா, ஆளு புடி கொடுக்க மாட்டேன்றாளே.
இன்ஸ்பெக்டர் நானு, என்னையே கண்டுக்க மாட்டேங்கிற.
இந்த விஷயத்துல எல்லாம் உத்தியோகம் பிரயோஜனப்படாதியா. ஒருவேளை வயசாயிடுச்சோன்னு நினைக்கிறாளோ?
யோ,
என்ன சொல்றியா? ஆ ஊனா நீ ஓ ஆம்ப.
Morning sir.
வணக்கம், வாங்க வாங்க. என்ன விஷயம்?
சார் நான் சார் துர்கா சார்.
அட துர்கா நீயா? அடேங்கப்பா, காக்கி சட்டையில பார்த்து பார்த்து பழகி போச்சா? இப்ப புடவையில பார்த்தது ஆளே அடையாளம் தெரியல. ஆனா நல்லா இருக்கு. என்ன விஷயம்?
இல்ல, அவசரமா ஒரு நாள் லீவ் வேணும், அதான் லெட்டர் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
லீவு தானே, உனக்கு இல்லாததா? குடு, நான் பாத்துக்கிறேன்.
அப்ப நான் வரட்டுங்களா?
உடனே போகணுமா?
ஆமா சார், வீட்டுல அவங்க எல்லாம் வந்திருப்பாங்க.
யாரெல்லாம்?
ஐயோ, உங்ககிட்ட சொல்லல, இன்னைக்கு என்ன பொண்ணு பார்க்க வராங்க சார்.
பொண்ணு பார்க்கவா?
ஆமா சார், வரேன்.
காதலிலே தோல்வியுற்றான் காளையொருவன். நம்ம ஜாதகத்தை ஒரு நல்ல ஜோசியன்ட்ட காட்டணும்.
நல்ல தைரியம். இப்ப பாட்டி நான் கிளம்பட்டுமா?
இன்னைக்கு கூட டியூட்டிக்கு போகணுமா?
என்ன பாட்டி போலீஸ்காரன் தீபாவளி அது பொங்கல் ஆகுது. என்ன சார் வராப்பிள்ளையா இல்ல ஹாப்பி தீபாவளியா?
வரேடா.
சரிங்க வாங்க. அது
நீங்களும் இப்பவே புறப்படணுமா?
என்ன பண்றது, போற வழி தான் டிராப் பண்ணிட்டு போறான். இல்லைன்னா இங்க ஆட்டோ டாக்ஸியோ பிடிச்சிட்டு போறோம். எதுக்கு ரொம்ப ராய் ரேட்ல. நான் வரேன் பாட்டி.
சரிப்பா.
நான் வரட்டா?
வாடா டேய்.
வர்றேன்
வாயேண்டா.
வர்றேன்
வாடா பேமானி.